Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தவளை பத்தி பார்த்தோம். பச்சை கலர் தவளையை நீங்க ஜெராக்ஸ் எடுத்து வைப்பதினால் உங்களுக்கு பணம், நீங்க கேட்ட பணம் அது கிடைக்கும் கண்டிப்பாக. கண்கூடாக அனைவரும் இது அறிந்த உண்மையாகும். இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, தவளைகள் இப்போ சமீப காலமாக இனச்சேர்க்கைக்காக ஆண் தவளைகள் மஞ்சள் நிறமாகவும் பெண் தவளைகள் பச்சை நிறமாகவும் மாறுகின்றனர். இது ஒரு அதிசயத்தக்க ஒரு விஷயமாக இருக்கின்றது. இது ஒரு திடீர் மாறுதலாக இருக்கின்றது. மத்திய பிரதேசம் அந்த மாநிலத்தில் இது நாம் பார்க்கக்கூடிய நிகழ்வுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இது மிகவும் அதிசயமாக தோன்றுகின்றது. திடீரென்று ஒரு இனச்சேர்க்கைக்காக நிறங்கள் மாறி அந்த தவளைகள் இனச்சேர்க்கை செய்கின்றனர். இது மிகவும் அதிர்ஷ்டம் என்று கருதப்படுகின்றது. ஒரு மங்களகரமான குரு பகவானோட கலர் அந்த மஞ்சள். பச்சை அப்படிங்கிறது நம் அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு பச்சை வண்ணம். இப்போ இது ரெண்டும் சேரும் பொழுது நமக்கு நிறைய கஷ்டங்களை அகற்றி வாஸ்து தோஷங்களை நீக்கி நல்ல ஒரு இல்லத்திற்கு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு முறை இப்போ வந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பச்சை தவளை ஒன்று எடுத்துக்கோங்க, மஞ்சள் கலர் தவளை ஒன்று எடுத்துக்கோங்க. இரண்டையும் ஜோடியாக சேர்த்து நம் இல்லத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் நீங்கள் அதை ஒட்டி வையுங்கள். நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க தோன்றும். அதை அடிக்கடி நீங்க பார்க்கிற இடங்களில் வையுங்கள். சிறியதாக, ரொம்ப பெரிய அளவில் இல்ல, சிறிய அளவில் நீங்க அதை ஒட்டி வைத்து அதை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்வலைகள் கிடைக்கின்றன. அப்ப அதை நீங்க பர்ஸ்ல வச்சுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் படுக்கும் அறையில் வைத்துக் கொள்ளலாமா என்றால் கண்டிப்பாக வைத்துக் கொள்ளலாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கும் இந்த தவளை படங்கள் மிகவும் உதவியாக இருக்கின்றன. அதாவது மஞ்சள் தவளை, பச்சை கலர் தவளை இரண்டையும் இணைத்தாற்போல் பிக்சர் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மிக மிக அருமையாக வேலை செய்கின்றது இது. நீங்கள் ஹாலில் வைத்துக் கொள்ளலாம். பார்க்கும் இடங்களெல்லாம் இது இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கின்றன இந்த கலர் தவளைகள். இதை வைத்துக் கொள்வதனால் நமக்கு நிறைய நிறைய அதிர்ஷ்டமும் வருகின்றது. இப்போ தூங்கலாம் குருவியோட கூடு அது வாங்கலாமா, வீட்டில் வைக்கலாமா என்றால் கண்டிப்பாக வைத்துக் கொள்ளலாம். அதில் தவறு ஏதும் கிடையாது. சிட்டுக்குருவி கூடு கட்டுவதினால் நமக்கு நன்மையே தவிர தீமை கிடையாது. அப்போ தூங்கனா குருவியோடும் கண்டிப்பாக வாங்கலாம், வைக்கலாம். அதுவும் நல்ல அதிர்வலைகளை தரும். அப்புறம் பறவைகள், நிறைய பறவைகளோட இமேஜ் எடுத்து நீங்க அதை ஜெராக்ஸ் எடுத்து நீங்க வைக்கலாம் வீட்டுக்கு. அதாவது அது நல்ல ஒரு பறவைகளுக்கு நிறைய சக்திகள் உண்டு. அது இனப்பெருக்கம் செய்வதால், அடிக்கடி குஞ்சு பொரிப்பதால், முட்டை போடுவதால் அதற்கு நிறைய நன்மைகள் உண்டு. ஆகையினால் அதை நாம் வளருகின்ற நம் இல்லங்களில் அதை வைக்கும் பொழுது நமக்கும் நல்ல நன்மையை தரும். அதனையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ இந்த வீடியோ மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பச்சை கலர் தவளை, மஞ்சள் கலர் தவளையும் எடுத்து ஜோடியாக வைக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கின்றன. இதை நீங்கள் அலுவலகங்களில் கூட வைக்கலாம், தொழில் செய்யும் இடங்களில் வைக்கலாம். வித்தியாசமாகவும் பார்ப்பதற்கு இருக்கும், உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். வைத்து பாருங்கள், நிறைய நன்மைகளை கொடுக்கின்றன. அதோட பார்வை, பெரிய பார்வை இருப்பதினால் திருஷ்டி அகலப்படுகின்றது. ஒருவித அருவருப்பு தோன்றும் அதை முதலில் பார்க்கும் பொழுது. ஆகவே அது திருஷ்டி போய் பிறகு நன்மையை தரும் அந்த தவளை படங்கள். இதனை நீங்கள் தாராளமாக எடுத்து வைப்பதினால் நிறைய பண வரவுகளும் நிறைய நன்மைகளும் நிறைய அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கின்றன. நீங்கள் செய்து பாருங்கள் இதனை. அருமையான எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்கள், பரிகாரம் என்று இல்லை, இந்த இமேஜ் கிடைத்தால் உங்களுக்கு போதும். எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். பெரிய செலவு ஒன்றும் இல்லை. செய்து பாருங்கள், மிகவும் நன்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.